தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை திடீர் பயணமாக தற்பொழுது டெல்லி புறப்பட்டு சென்றிருக்கிறார். தமிழக பாஜகவில் பார்த்தோமேனால் உட்கட்சி தேர்தல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் கிளை, வட்ட, அதே போன்று மாவட்ட செயலாளர்கள் நியமனம் என பல்வேறு நியமனங்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மொத்தம் 66 மாவட்ட செயலாளர்கள் இருக்கக்கூடிய நிலையில் இதில் 33 மாவட்டங்களுக்கு மாவட்ட செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுது இவரை பயணம் பல விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக டெல்லி சென்று பாஜகவின் முக்கிய தலைவர்களை அவர் சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார். பாஜகவின் தேசிய செயலாளர் PL Santhosh, அதே போன்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதே போன்று ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்து தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீண்டும் அதே பொறுப்பினை தக்க வைப்பதற்கான இந்த முயற்சியாக பார்க்கப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் ஓராண்டு காலம் மட்டுமே இருக்கிறது. பாஜகவில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் செய்யப்பட வேண்டி இருக்கக்கூடிய நிலையில் அவர் திடீரென டெல்லி புறப்பட்டு சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்படலாம் என்றும் தொடர்ந்து தகவல்கள் வெளியாகி வந்த நிலையில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் பார்த்தோமேனால் டெல்லி சென்று பாஜகவின் முக்கிய தலைவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். அதே போன்று நயினார் நாகேந்திரன் ஆரம்பம் முதலே இதற்கான முன்னெடுப்புகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார். வானதி சீனிவாசன் தற்பொழுது தேசிய மகளிர் அணி தலைவராக இருந்து வருகிறார். அவருமே கூட பாஜக மாநில தலைவர் பொறுப்பிற்கு தொடர்ந்து முயற்சிகள் எடுத்து வந்த வண்ணம் இருக்கிறார். ஆனாலுமே கூட இன்னும் ஓராண்டு காலம் மட்டுமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாஜகவின் மாநில தலைவர் மாற்றப்பட மாட்டார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. என்னன்னு சொன்னால் புதிய தலைவரை கொண்டு வந்தால் பார்த்தோம்னால் கட்சியில் நிறைய குழப்பங்கள் வரும். இதனால் இரண்டாவது முறையாக இன்னொரு வாய்ப்பை அண்ணாமலை அவர்களுக்கு தருவதற்கு தேசிய தலைமை திட்டமிட்டு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனாலுமே கூட தமிழ்நாடு பாஜகவின் முன்னாள் தலைவர் அதே போன்று முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனும் இந்த பதவியை பிடிப்பதற்கு தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறார். ஏற்கனவே தெலுங்கானா மற்றும் புதுவையின் துணைநிலை ஆளுநராக பதவி வகித்து வந்த அவர் நாடாளுமன்ற தேர்தலுக்காக தனது பதவிகளை ராஜினாமா செய்தார். எப்படியாவது மீண்டும் தமிழ்நாடு பாஜக தலைவராக வேண்டும் என்ற முயற்சிகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார். அதே போன்று அண்ணாமலை அவர்களும் தற்பொழுது லண்டனில் இருந்து திரும்பியதற்கு பின்பு தற்பொழுது தொடர்ந்து கட்சிக்காக பல்வேறு விதமான பேட்டிகளை தொடர்ந்து அளித்து வருகிறார். அதே போன்று சாட்டையடி போராட்டம் பார்த்தோம்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியது. இது போன்று அனைவருடைய கவனமும் அவர் மீது இருக்க வேண்டும் என்பதில் தொடர்ந்து அவர் கவனம் செலுத்தி வரக்கூடிய நிலையில் தற்போது அவருடைய டெல்லி பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு பாஜகவின் அந்த பொறுப்பாளராக கிஷன் ரெட்டி அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவரை சந்தித்து பேசுவதற்கும் அவர் திட்டமிட்டிருக்கிறார். இன்னும் ஒரு சில தினங்களில் பாஜக மாநில தலைவர் பொறுப்பு குறித்த அறிவிப்பு வெளியாக இருக்கக்கூடிய நிலையில் அவருடைய இந்த டெல்லி பயணம் அனைவரையும் பார்த்தோம்னால் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது.